எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. So இப்போ TNPSC இந்த group two group one paper எவாலுவேஷனில் சில மாற்றங்கள் கொண்டு வர போகிறதா ஒரு செய்தி வெளியாகிருக்கு. அது பெரும்பாலும் உண்மையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அது ரொம்ப என்னது ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி தமிழ் மீடியமில் எழுதின மாணவர்களுக்கு மார்க் வந்து கம்மியாக போட்டுட்டு இருந்தாங்க. இது நான் வந்து இது தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் அப்படின்ற சண்டையை கலப்புறதுக்காகலாம் என்னோடய நோக்கமே கிடையாதுங்க. சி இது வந்து நம்ம பேப்பர் சரியாக திருத்தலை அப்படின்னு சொல்கிறது TNPSC யை நோக்கி. ஆனால் இது எப்படி மாற்றிடுறாங்க அப்படின்னா, இங்கிலீஷ் மீடியத்தை நோக்கி திருப்பி அவங்கள தமிழ் மீடியம் மாணவர்களுக்கு எதிராக சண்டை போட வச்சிடுறாங்க. இது வந்து பொதுவாக ஜென்ரலைஸ்டாக இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறது, சரிங்களா? காம்படிட்டர்ஸ் நல்லா இருந்தாங்க அப்படின்னா அது இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி அவங்களுடைய அவுட்புட் இன்னும் கூட முயற்சிகள் மூலிமா நல்லா மாறும். ஓகே, ஸோ இதில் வந்து MAINS பேப்பர் திருத்துறதுல நிறைய இஷ்யூஸ் அப்படின்றது இருந்ததுங்க. தமிழில் எழுதினவங்களுக்கு பெரும்பாலான பேர் நல்லா எழுதி மார்க் வரலை அப்படின்றது லாஸ்ட் குரூப் டூ MAINS எழுதின நிறைய பேர் ஃபீல் பண்ணுது. ரொம்ப நல்லா பண்ண நான் ஸ்டேட் லெவல் ரேங்க் வரும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் எனக்கு குரூப் டூ ஏக்கு கூட வரல அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நிறைய பேர்னால் நூறு பேர் நூற்றம்பது பேர் எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ஃபோன் பண்ணி தனியாகவே பேசியிருக்கிறாங்கங்க. ஸோ அவ்வளோ எல்லாமே பொட்டென்ஷியல் கேண்டிடேட்ஸ் கூடங்க. ஓகே, ஸோ பொட்டென்ஷியல் அப்படின்ட்டு நான் வந்து சும்மா அவங்க பேசுறதை வச்சுலாம் சொல்ல மாட்டேங்க. அவங்களோட பேப்பர்லாம் வாங்கி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எப்படி நீங்கள் எதிர்க்கீங்கன்னு பார்த்து அதுக்கப்புறமா நான் சொல்கிறேன். நான் நான் ஜென்ரலைஸ்டாக இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகல. ஓகே, ஏன்னா இப்போ சொல்லியிருக்கிறாங்க இந்த தேர்வில் திருத்துற முறையில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விடைத்தாள் திருத்தும் பேராசிரியர் எப்பயும் போல் நம்மளுடைய ஆன்சர் ஷீட் MAINS நீங்கள் எழுதுகிற ஆன்சர் ஷீட் வந்து அப்லோட் பண்ணிவிடுவாங்க. அது ஒரு ஒரு கொஸ்டினாக ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் முன்னாடி ஸ்க்ரீனில் வரும். அவங்க TNPSC க்கு போய் அந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து திருத்துவாங்க. இதுதான் ஸ்க்ரீன் அப்படின்னா சைடில் இருக்கும் மார்க்கு. அது வந்து ஒரு டென் மார்க் கொஸ்டினாக இருந்தால் ஜீரோ டு டென் வரைக்கும் இருக்கும். கொஸ்டினை பார்த்தோன்னே ஜீரோ ஆர் ஒன் டூ அப்படின்னு போட்டுட்டு போயிடுவாங்க. அது வந்து டக் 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 டக்னு போட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பேராசிரியர் அவர் வந்து நிறையா ஒரு நாளைக்கு நான் வந்து ஆயிரம் கொஸ்டினுக்கு ஆன்சர் திருத்தினேன் அப்படின்னு சொன்னவங்களாம் இருக்கிறாங்கங்க. ஆனால் இப்போ அது மாதிரி பண்ண முடியாது. ஸோ என்னென்னா டைமர் செட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஃபிஃப்டீன் மார்க் கொஸ்டின் அப்படின்னா சே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நீங்கள் படித்து பார்ப்பதற்கான நேரம், அந்த நேரத்துக்கு முடித்து அந்த முடிஞ்சு தான் நீங்கள் அதுக்கு வந்து மார்க்கை வந்து சப்மிட் பண்ண முடியும். அப்போ தான் அடுத்த கொஸ்டினுக்கு போகும். அப்போ கட்டாயமாக அவங்களுக்கு வந்து இந்த நேரம் அப்படின்றது இப்போ வரையறுக்கப்பட்டு விட்டது. அவங்க ஆன்சர் நீ நீங்கள் மார்க்கை போட்டுட்டு வெயிட் பண்ணி, அதாவது படிச்சுட்டு மார்க் போட்டுட்டு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் போகணும் அப்படின்றதுனால படித்து பார்க்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இப்போ இந்த பிழை இனிமேல் நடக்காது. இப்போ இந்த group two two A Tamil எழுதுகிறவங்களுக்கு கூட நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, நம்பர் ஆஃப் பேப்பர் கம்மியாக இருக்கிறப்ப இந்த இந்த குவாலிட்டி ஆஃப் எவாலுவேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். லாஸ்ட் குரூப் ஒன்ல இந்த பெரிய வித்தியாசம் இல்லை. தமிழ் எழுதினவங்களும் நல்லா மார்க் எடுத்தாங்கங்க.
என்கிட்ட படித்த ஒருத்தவங்க ஃபோர் ஃபிஃப்டி நைன் மார்க்ஸ் தமிழில் எழுதி எடுத்திருந்தாங்க. சரிங்களா? அவங்க டிஎஸ்பி கிடைச்சது, நான் ஹைட் இல்லாதனால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அது மாதிரியான பொட்டென்ஷியல் கேண்டிடேட்ஸ் வந்து நல்ல மார்க் குரூப் ஒன்னில் வாங்கியிருந்தாங்க. குரூப் டூவில் அவங்களாலே வாங்க முடியல. இந்த அளவு மார்க் எடுத்தவங்க அதே குரூப் டூவில் ஃபெயில்டு. சரிங்களா? ஓகே. ஸோ அது மாதிரி டைமர் வச்சு அவங்களுக்கு திருத்துறதுக்கான நேரம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் இவங்களுக்கு மொழி புலமை இல்லைன்னா, தமிழில் இருக்குது ஆனால் ப்ரொஃபஸர் வந்து இங்கிலீஷ் மீடியமாக இருந்தார் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அது வேறு ஒரு டீமுக்கு போவோம், அங்கே இருக்கக்கூடிய தமிழ் பேராசிரியர் தான் திருத்துவாங்க. அதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ மற்றது எல்லாமே வந்து பெரிய இது கிடையாது. இப்போ அதுவும் இல்லாமல் அனோட் பண்ணணும். உங்களுக்கு வந்து தவறான, இப்போ ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் பதினஞ்சு மார்க்குக்கு ரெண்டு மார்க் தான் தரீங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத ரவுண்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இப்போ ப்ரொஃபஸர் வந்து காலேஜில் பேப்பர் திருத்துறப்ப ரவுண்டு பண்ணி அண்டர்லைன் பண்ணி தப்பு போட்டு மார்க் கம்மி அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா, அதே மாதிரி முறையை கொண்டு வராங்க. இது வந்து ரொம்ப பெரிய மாற்றம் இது. ஸோ இது நீங்கள் மேலோட்டமாக பார்க்குறதுக்கு இதனால் என்ன ஆக போகுது அப்படின்ட்டு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நான் இனிஷியலாக எழுதின ரெண்டு குரூப் ஒன் அட்டம்ப்டில் நான் இன்டர்வியூ வரைக்கும் போயிருந்தேன் நான் டூ தௌசண்ட் லெவன் தேர்ட்டீன் அப்படிலாம். அதுக்கப்புறம் என்னால் குரூப் ஒன்னை மெயின்ஸை கிராக் பண்ணவே முடியல. அஞ்சு மார்க் பத்து மார்க் கட் ஆஃபை விட கம்மியாகவே இருந்தது. டூ தௌசண்ட் நைன்டீனில் என்னோடய பெஸ்ட் எஃபோர்ட், அது மாதிரி நான் எஃபோர்ட் போட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு படித்து மார்க் வந்து நான் எதிர்பார்த்ததை விட ஒரு நூறு மார்க் கம்மியாக வந்துச்சு. ஓகே, நம்ம இனிமேல் இதுக்கு குவாலிஃபைடு இல்லை அப்படின்றதுனால அப்படியே அப்போருந்து நான் படிக்கிறதவே விட்டுட்டாங்க. ஸோ அது ஒரு ஏழு எட்டு MAINS நான் எழுதியிருக்கேன். நான் இனிஷியல் பீரியடில் அந்த பெரிய வித்தியாசம் இல்லாமல் இருந்தது. போக போக தமிழ் எழுதுனா மார்க்கு ரொம்ப கம்மியாக வர மாதிரி இருந்ததுனால பிஎஸ்டிஎம் இல்லவே இல்லை. நம்ம ஆரம்பத்துலேயே எனக்கான வாய்ப்புகள் இருந்தது. நான் சொல்லி நிறைய பேர் டூ தௌசண்ட் டுவெல் தேர்ட்டீன்லேயே பிஎஸ்டிஎம் போட்டு சர்வீஸ் வாங்கினாங்க. எதுக்கு நம்ம அந்த அந்த வசதியெல்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றதுனால அது ஆரம்பத்துலேருந்தே நான் நிராகரிச்சிட்டேன். அதனால குரூப் ஒன் வேலையும் எனக்கு நிராகரிப்பாகவே இருந்தது. ஓகே, ஸோ அது என்னோட கதை. இந் இப்போ இருக்கக்கூடிய இந்த முறையில் இருந்திருந்தது அப்படின்னா நம்ம எழுதுனதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். இப்போ இந்த முறையினால் தமிழில் நீங்கள் நல்லா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டிருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி இந்த TNPSC சேர்மன் வந்திருந்தப்பங்க நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். TNPSC தலைவருக்கு ஒரு விண்ணப்பம் அப்படின்ட்டு போட்டிருந்தோம். அதில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாற்றமாக இவங்க பண்ணிகிட்டே வராங்க. சி நம்ம சொல்லி தான், அதாவது இந்த பனை மரத்தில் பனம் பழத்து மேலே காக்கா உட்காந்து அது உலர மாதிரி இருந்தால் இருந்துட்டு போகுது. ஆனால் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை செவி கொண்டு கேட்குற தார்மீகமான உரிமை TNPSC அமைப்புக்கும் அரசுக்கும் இருக்குது. சரிங்களா? மக்கள் நல அரசு தான் இப்பயும் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு. இது இது வந்து எப்பயுமே அப்படி தான் இருக்கும்.
இதில் வந்து நம்ம நிறைய விஷயம் சொன்னோம். காலதாமதம், குரூப் ஃபோர் எக்ஸாம், இந்த வீடியோவுடைய லிங்க்கு நான் கீழே தரேன், நீங்கள் அதில் பாருங்கள். ஒரு ஒரு கோரிக்கையும் ரொம்ப நியாயமான கோரிக்கையாக இருக்கும். காலதாமதம் கண்டிப்பாக நிறைய ஏற்படுது, அதை கண் க கம்மி பண்ணணும். குரூப் ஃபோர் எக்ஸாம் நடந்தது ஒரு நாளில், ரிசல்ட் வர வேண்டியது ஏழு மாதம் கழிச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ நம்ம போட்டு கூட பார்த்திங்க அப்படின்னா சில அதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே TNPSC சேர்மன் உள்ளே வந்தப்போ நம்ம போட்டு, உள்ளே வரத்துக்கு முன்னாடியே போட்டது, இவர் தான் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணப்போ போட்டது. உடனே டிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் தான் குரூப் ஃபோர் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். யூபிஎஸ்சி கம்பேர் பண்ணி சொல்லியிருந்தோம், அவங்களாம் இருபது நாளில் ரிசல்ட் போடுறாங்க அப்படின்ட்டு. இவங்க உடனே அதை ரிவைஸ் பண்ணி அக்டோபர் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. வினாத்தாளில் நிறைய குளறுபடி இருந்துச்சு. அப்போ நடந்த எக்ஸாமில் குரூப் ஒன் எக்ஸாமில் நிறைய குளறுபடிகள் இருந்தது. இப்போ குரூப் டூ எக்ஸாமில் அந்தளவுக்கு குளறுபடிகள் இல்லை, ரொம்ப கம்மியாயிடுச்சு. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் பேதம் இருக்குது. அதுவும் இந்த MAINS தமிழில் எழுதுகிறவங்களுக்கு பெரிய பேதம் இருக்குது அப்படின்றத நம்ம சொன்னோம். அதுவும் இப்போ ரெக்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் இங்கிலீஷ் பேதம் இப்போ பயங்கரமாக இருக்குது. கொஷின் பேப்பரோடைய ஸ்டாண்டர்ட் ரொம்ப நல்லா இருக்குது தமிழில். அதே அளவு ஸ்டாண்டர்ட் வந்து இங்கிலீஷ் மீடியம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ அதை சரி பண்ணிவிடுவாங்க. இன்ஃபேக்ட் இவங்களுடைய நடவடிக்கைகள் கண்டிப்பாக சரியாயிடும். ஸோ இது இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒழுங்காக நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாங்க. FINAL KEY நம்ம முன்னாடியே போட சொல்லியிருந்தோம். இவங்க நீங்கள் போடுறது டென்டேட்டிவ் கீ, ஃபைனல் கீயும் நீங்கள் முன்னாடியே போட்டிங்க அப்படின்னா நல்லா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதெல்லாம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேர்வுகளின் காலவரிசை அப்படின்றதையும் நம்ம சொல்லியிருந்தோம். குரூப் ஒன் எக்ஸாமில் ஒருத்தர் வந்து அதாவது குரூப் ஃபோர் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணுவார், அடுத்து அவரே குரூப் டூ பாஸ் பண்ணுவார், அவரே குரூப் ஒன் பாஸ் பண்ணுவார். ரெண்டு வேலையை அவர் விட்டுட்டு குரூப் ஒன் போயிடுவார். அப்போ திருப்பியும் இந்த அமைப்பு திருப்பியும் இந்த எக்ஸாமை திருப்பி கண்டக்ட் பண்ணி அதே இடத்துக்கு ஆள் எடுத்துகிட்டு இருக்கணும். அதனால் இதை ரிவர்ஸில் நடத்தணும். ஃபஸ்ட்டு குரூப் ஒன் அதில் பாஸ் பண்ணலைன்னா அடுத்து குரூப் டூ ஒரு சாய்ஸ் அவங்களுக்கு இருக்கணும், அதுவும் பாஸ் பண்ணலைன்னா குரூப் ஃபோர் இருக்கணும். ஸோ இது வருஷம் வருஷம் நடக்கும் அப்படின்றதையும் இப்போ சு உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த கா தேர்வுகளின் காலவரிசை கண்டிப்பாக அவங்களுக்கு கவனத்தில் கொண்டு இருப்பாங்க. தேர்வு அறை கட்டுப்பாடு இப்போ என்னென்னா, தேர்வு அறையில் ஒரு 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 இடத்துல ஒம்போதரை மணிக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்துட்றாங்க, ஒன்பதே காலுக்கே கொடுத்துட்றாங்க, ஒம்பது மணிக்கு இப்போ எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கண்காணிக்கணும். ஏன்னா இவங்களுடைய ஒரு ஒரு நிமிடமும் ரொம்ப முக்கியமானது. ஒரு வினா தப்பாக எழுதுறதுனால தான் ஒருத்தருக்கு சர்வீஸ் கிடைக்காம போகுது, நினச்ச சர்வீஸ் கிடைக்காம போகுது. இது மாதிரியான எல்லா எல்லாருக்கும் ஒரே அளவு மூணு மணி நேரம்னா மூணு மணி நேரம் மட்டும் கொடுக்கணும். அதை கண்காணிப்பு ரொம்ப பலப்படுத்தணும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு வந்து கலெக்டர் கூட்டம் ஒன்று போட்டு தேர்வு ந நடக்கிறதுக்கு முன்னாடி குரூப் டூவில் எல்லாருக்கும் ஒரு இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் போட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இதெல்லாம் பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துது. ஸோ இது நீங்கள் பார்க்குற உங்களுக்கு எப் எப்படின்னு தெரில, ஆனால் பதினஞ்சு வருஷமாக இந்த TNPSC பார்த்துட்டு இருக்கிற எங்களுக்கெல்லாம் ரொம்ப நம்பிக்கை ஏற்படுத்துது. கூடுதல் பொறுப்பாகவும் இப்போ இருக்கிறாங்க. அமைப்பு வந்து நல்லா வேலை செய்யுது. இது வந்து ஒரு முக்கியமான நேரம், சரிங்களா? இந்த நேரத்தை நீங்கள் இது மாதிரி ஒரு சேர்மன் இருக்கிறப்ப இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வேலையாக வாங்கிடலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லைங்க.
உறுதியாக படிங்க, நல்லா படிங்க, தெளிவாக படிங்க. TNPSC அவங்களுடைய தவறுகளை திருத்திக்கிட்டு, அவங்க தவற விட்ட இடங்களை திருத்திக்கிட்டே வராங்க. நம்ம எங்கே தவற விட்டோம் அப்படின்றத பார்த்து நீங்கள் திருத்திட்டீங்க அப்படின்னா இப்போ கண்டிப்பாக வேலை வாங்கிடலாங்க. நன்றிங்க.